அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து காரியம் தடையின்றி நிறைவேற சித்தர் அருளிய ஒரு வரி மந்திரங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ள நம்மள மாதிரி சாதாரண உள்ள மனிதர்களுக்கு திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய அவங்க செல்லும் பொழுது அங்க வந்து ஒரு சித்தரை சந்திக்கும் பொழுது அவங்க சொன்ன இந்த ஒரு வரி மந்திரம் தாங்க. இதை நீங்க ரொம்ப எளிமையான முறையில உங்க வீட்டுல நீங்க பூஜை அறையில வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இப்ப எப்படி சித்தர் வந்து அவங்களுக்கு இந்த வரி மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. எப்படி நம்ம வணங்கினாலும் முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் கொடுப்பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தர் வந்து திருச்செந்தூருக்கு வந்து அவர் போய் வழிபாடு செய்ய போயிருக்கிறார். ஏன்னா அவர் வாழ்க்கையில பல கஷ்டங்கள், ஏன்னா கஷ்டம் மேல கஷ்டம் வந்துகிட்டே இருந்திருக்கு. அவங்க வந்து ஒரு கட்டத்துல தாங்கவே முடியல. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து வாழ்க்கையில நான் என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னா அவங்களுக்கு பிடித்த இஷ்ட கடவுளை வேண்டிட்டு அவங்க வீட்டிலேயே இருந்துட்டாங்களாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தர் வந்து நான் இது மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், இந்தாங்க விபூதி பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு அப்புறமா சரிப்பா இது ஒண்ணுதான் எனக்கு மிச்சம், சரி கொடுங்க நான் இந்த விபூதியை இட்டுக்கிறேன் அப்படின்னு விட்டுட்டு அவரு சோறா இருந்தாராம். அப்ப திருச்செந்தூர் போயிட்டு வந்த அந்த முருகர் பக்தர் சொன்னார், ஏன் நீங்க ரொம்ப நல்லா இருந்தீங்க, இப்ப ஏன் நொடிச்சு போயிட்டு ஏன் இவ்வளவு டல்லா இருக்கிறீங்க, எப்போதுமே கலகலன்னு இருப்பீங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த மாதிரி என்னோட சூழ்நிலை, நான் இப்படிதான் வந்து எந்த விஷயம் செய்தாலும் அதுல எனக்கு தடங்கள் வந்து என் வாழ்க்கையில என் வியாபாரங்கள்லையும் நஷ்டங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு, என்னால அடுத்த அடி எடுத்து கூட என்னால வைக்க முடியல அப்படின்னு அவர் சொன்னாராம். சொன்னோன்னே இவர் சொன்னாராம், சரி ஒரு முறை வந்து நீங்க உங்களால முடிஞ்சிச்சுன்னா எதை எப்படி நீங்க வந்து திருச்செந்தூர் போங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நீங்க இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்கிறீங்க. ஆனா நான் அடுத்த முறை திருச்செந்தூர் போவையில கட்டாயமா நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா சரி நான் கட்டாயமா நான் திருச்செந்தூர் போற கூட நான் வரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்துட்டாராம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்துலயே வந்து இந்த வேனு பஸ் இந்த மாதிரி வேனை அரேஞ்ச் பண்ணி ஒரு குரூப்பா போவாங்க இல்லையா. அப்ப பாத்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு உடனே பாத்தீங்கன்னா அது மாதிரி திருச்செந்தூருக்கு வந்து ஒரு குரூப்பா போனாங்களாம். அப்ப இவருக்கு வந்து சரி முருகப்பெருமான் வந்து நம்ம வழிபாடு பண்ண நம்மளை அழைக்கிறாரு அப்படின்னு அவர் இருக்கிற காசை வச்சுட்டு அவங்க கூட போய் பிரயாணம் பண்ணி அந்த கார்ல போய் அவங்க கூட போய் திருச்செந்தூர் இறங்கியிருக்காரு. இறங்குனோடனே பாத்தீங்கன்னா முதல்ல அவர் நாழிக்கிணறுல நீராடிட்டு கடல்ல நீராடிட்டு முருகப்பெருமான தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேசாம அமர்ந்துட்டாராம். ஏன்னா அவருடைய நண்பர் சொன்னாராம், நீங்க திருச்செந்தூர் போனா அமைதியா ஒரு இடத்துல அமர்ந்துட்டு நீங்க வந்துருங்க, அதுவே முருகப்பெருமானுக்கு உங்களுடைய அமைதி அவருக்கு கட்டாயம் வந்து அவருக்கு புரியும், அதனால நீங்க எந்த இதுவுமே வேண்ட வேணாங்க, முதல்ல அந்த மண்ணை மிதிச்சுட்டு நீங்க வாங்க அப்படின்னாராம். அதே போல அந்த மண்ணை மிதிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்துட்டு அமைதியா இருந்தாராம். இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சித்தர், ஏன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்க பல சித்தர்களை நீங்க பார்க்கலாம். அவங்க வந்து நம்மள்ட்ட ஒரு சிலர் அவ்வளவு சர்வசாதாரணமா வந்து நம்மள்ட்ட பேசவே மாட்டாங்க.
அப்படியே வந்து அவங்க பேசினாலுமே அது வந்து அபூர்வம். அதே போல இவர்கிட்ட வந்து ஏன்னா இப்ப நம்மளுக்கு உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண மனிதருக்கு வந்து முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான் நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறார். அப்ப அந்த சித்தர் வந்து இதை வந்து சரி நீ முருகப்பெருமானை நம்பி வந்துட்ட, அவர் பேசாம உட்கார்ந்துதான் இருந்தாராம். இப்ப நீங்க வந்து எந்த ஊரு அப்படின்னு கேட்டுட்டு, சரி நீ இந்த முருகனை நம்பி வந்துட்ட, சரி உன் வீட்டுல நீ போய் தீபம் ஏத்திட்டு இந்த முருகப்பெருமானையும் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீ போய் வழிபாடு செய்ய அப்படின்ட்டாராம். அதே போல அவருக்கு வந்து முருகப்பெருமானே அதை சொன்னதா நினைச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை வந்து அவங்க வீட்டுல தீபம் ஏத்தி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்துட்டு வந்தாராம். நம்பவே மாட்டீங்க, அவருக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட அனைத்து தோல்விகளுமே இன்னைக்கு வெற்றியா அவர் வந்து இருந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருந்து திருச்செந்தூர் முருகருடைய பக்தராகவே அவர் இருக்கிறார். சரிங்களா? ஏன்னா அவருடைய பேரு வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர்லயே முருகப்பெருமான் இருக்கிறதே அவருக்கு தெரியாம இருந்திருக்காரு. அவர் பேர் பாத்தீங்கன்னா கதிர்வேல். உங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ள சாதாரண மனிதர். ஏன்னா முருகப்பெருமானை நம்பி நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே அந்த திருச்செந்தூர் முருகன் வெற்றியை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா உள்ள முருகி சரணாகதி அடையணும், அதுதாங்க அவருக்கு சித்தர் சொன்ன மந்திரம். பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமானதுதான். ஏன்னா இது வரைக்கும் வந்து யாரும் சொல்லாதது இல்லை, கண்டிப்பா உங்களுக்கும் தெரியும். நம்மளும் இந்த வீடியோ தொகுப்புல நம்ம கொடுத்துருக்குறோம். ஓம் சரவண பவனு நீ தினமும் போய் உன் வீட்டுல 108 முறை எழுதி தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவன்னு 108 முறை நீ செவ்வாய்க்கிழமையில அதுலேருந்து ஆரம்பிச்சு நீ எழுதிட்டு வா. உன் வாழ்க்கையில நீ அடுத்த கட்டத்துக்கு போவ. திருச்செந்தூர் முருகனே உன்னை தினமும் வந்து ஆசீர்வதித்துக்கிட்டே இருப்பார். நீ வந்து உன் வாழ்நாள் முழுவதும் இந்த திருச்செந்தூர் முருகனை நீ வந்து கட்டாயமா தரிசனம் பண்ணுன்னு அந்த சித்தர் சொல்லிட்டு போயிருக்கார். நீங்களும் இதே போல திருச்செந்தூர் முருகனை உள்ள முருகி உங்க வீட்டுல 108 முறை ஓம் சரவண பவ சரவண பவன் நீங்க எழுதிட்டு வாங்க. கட்டாயமா பெரிய மாற்றத்தை அந்த திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.